Kabilar என்கின்ற ஒரு கவிஞர் இருந்தார். ஆனால் கவிஞர் என்கின்ற பெரிய தமிழ் கோட்பாட்டியலாளர் இருந்தது எத்தனை பேருக்கு தெரியும்? கை தூக்குங்க. தெரியாது. தெரியும், ஐயாவுக்கு தெரியும். அவர் அவர் முன்வைத்த தத்துவ கோட்பாடு என்ன? சாங்கியம். சாங்கியம் என்ற ஒரு தத்துவ கோட்பாடு இருந்தது என்றாவது எத்தனை பேருக்கு தெரியுமுங்க? இங்கு நொறுக்கப்பட்ட தத்துவ மரபுகளில் ஒன்று சாங்கிய மரபும் கூட. இன்னைக்கு சொல்றேன், இங்க சின்ன பிள்ளைங்க கம்ப்யூட்டர் படிக்கிறவங்க யாராவது இருக்காங்களா? இன்னைக்கு வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ங்கிறது ஒரு பெரிய சப்ஜெக்ட். அனலிட்டிக்ஸ்ங்கிறது இன்னைக்கு பெரிய சப்ஜெக்ட். அனலிட்டிக்ஸ் படிச்சா ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு இன்னைக்கு வேலை இன்னைக்கு கிடைக்குது. It is analytics and artificial intelligence. இதை புரிஞ்சுக்கணும்னா வேற ஒன்றும் இல்லைங்க, எல்லாமே ஒரு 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 கோட்பாடு தாங்கிறதுக்கு. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு, நூறு ஆண்டுகளுக்கு முன்பு கோட்பாடாக இருந்தது இன்று தொழில்நுட்பமாக கணிதம் வழியாக வருகிறது. இதுதான் உண்மை. Please understand. இது நான் மிகைப்படுத்தி சொல்வதல்ல. நூறு ஆண்டுகளுக்கு முன்பு, ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தத்துவமாகவும் கோட்பாடாகவும் இருந்தது இன்று என்னவாக வருகிறது? தொழில் நுட்பமாக வருகிறது. இதுதான் அடிப்படை. இப்ப சாங்கியம் அப்படிங்கிறத புரிய வைக்கணும்னா நீங்க இசிஜி டெஸ்ட்டுக்கு போறீங்க, போயிருப்பீங்க, எல்லாரும் போயிருப்பீங்கல்ல. அந்த மெஷின்ல மாட்டினா எப்படி போகும்? முதல்ல அந்த வேவ் எப்படி போகும்? ஒரே கோடா போகும். இது மாட்டினதுக்கு அப்புறம் என்ன ஆகும்? வேவ்ஸ் வரும் இல்லையா? இப்ப ரேடியோல அப்படிதான். ரேடியோ வேவ்ஸ்ங்கிறது நியூட்ரல். அதுல நம்ம உரையையோ அல்லது பாடலையோ ஏற்றினா அது என்ன ஆகும்? அதுக்குள்ள ஒரு கண்டென்ட் வரும். அந்த கண்டென்ட் ஃபார்மா இருந்தா அது ஒரு வடிவமாக மாறும். இதைத்தான் சாங்கியம் இந்த உலகத்தை பற்றி Kabilar சொன்னது. அவரை வந்து நம்ம நரசிம்ம அவதாரத்துக்கு பிறகு ஒரு அவதாரமா வச்சிருந்தாங்க. யார? கபிலரை ஒரு அவதாரமா வச்சிருந்தாங்க. பிறகு வந்து ரொம்ப டேஞ்சரஸ் அப்படின்னு அவர் அவருக்கு கழட்டி விட்டாங்க. அவர் Kabilar வந்து கழட்டி விட்டாங்க. அவர் சொன்னாருங்க, காலம், சீலம், கோலம், ஞாலம். இதுதான் சாங்கியத்தினுடைய ஃபோர் பிரின்சிபிள்ஸ். உலகத்தில் இன்னைக்கு பில்கேட்ஸ் வந்து சம்பாதிக்கிறார். ஆனா அதற்குனுடைய முதல் கோட்பாட்டு அடித்தளத்தை போட்டு கொடுத்தது யார்? தமிழ் சாங்கியம். காலம் என்பது நிலையானது, நேர்கோடு போல காலம். சீலம் என்பது அதற்குள் வரக்கூடிய வடிவங்கள். கோலம் என்பது அது ஒரு ஃபார்மாக மாறுவது. பலவேறு கோலங்களினுடைய திரட்சி தான் இந்த ஞாலம் என்று அன்று சொன்ன கோட்பாடு தான் இன்று டெக்னாலஜியாக இன்று விரிவாகி இருக்கிறது என்பது என்னை போன்ற தமிழ் பேச்சாளர்கள் சொல்வது அல்ல. இந்த இந்த ஐடி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் டாக்டரேட் டாக்டரேட் படிச்சவங்க எல்லாம் இன்னைக்கு சொல்லக்கூடிய ஒரு உண்மை என்பது சாங்கியத்தை பிடிச்சிட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எக்ஸ்பிளைன் பண்றாங்க. என்னைக்காவது ஒரு நாள் அடுத்த ஆண்டு நீங்கள் நடத்துகிற பொழுது ஒரு இருபது பிள்ளைகளையாவது நீங்கள் தனியாக கொண்டு வந்து வைத்து நவீன விஞ்ஞானத்திற்கும் தமிழுக்குமான தொடர்பு என்ன என்பதை நீங்கள் எடுத்துச் சொல்ல வேண்டியது உங்களினுடைய இந்த முத்தமிழ் மன்றத்தினுடைய வாணியம்பாடி மன்றத்தினுடைய கடமை என்று நான் உங்களுக்கு நான் சொல்ல.